ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எம்ப்ராய்டிங்கில் ஒரு ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கோடு ஒன்று போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு பிகினர்ஸாக இருக்கிறவங்க இப்படி ஒரு கோடு, அதே மாதிரி இப்படி பக்கத்தில் ஒன்று, இந்த சைடு இப்படி பக்கத்தில் ஒன்று போட்டு வரைஞ்சிக்கோங்க. இப்போது நார்மலாக ஊசி நூல் கோர்க்கிற மாதிரி கோர்த்துட்டு இப்போது கீழேருந்து இப்படி எடுத்து இப்போ இதே ஒரு முடி போட்ட மாதிரி இப்படி ஒரு சுற்றி சுற்றி அந்த எஜ்ஜில் கொண்டு வந்து இப்படி முடிக்கணும். முடிச்சுட்டு இப்படி பின்னாடி இழுங்க. இழுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நூலை வந்து இப்படி கையிலே பிடிச்சிக்கணும். நம்ம இப்படி டைட்டாக இழுக்கும்போது உங்களுக்கு இப்படி ஒரு நாட் மாதிரி வரும். போட்டுட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இந்த தையலுக்கு பேர் பார்த்தீங்கன்னா விப்புடு தையல். இதே இது சில்க் த்ரெட்டில் நம்ம இதே மாதிரி போட்டுட்டு ஒரு சமைக்கி வச்சு ஃபினிஷ் பண்ணும்போது இது வந்து ஆரி ஒர்க்கில் லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டுன்னு சொல்லி சொல்லுவோம் நம்ம. அது எப்படி போடலாம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்படி ஒரு சுற்றி சுற்றி இப்படி குத்துறதுக்கு முன்னாடி ஒரு சமைக்கி ஒன்று எடுத்து வச்சு நம்மளுக்கு லென்த் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இப்படி போட்டு கடைசியில் நார்மலாக எப்பயும் முடிக்கிற மாதிரி அதை ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா இதுதான் உங்களுக்கு வந்து விப்புடு தையல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டுன்னு இதை சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.